பாலக்கோடு ஸ்ரீ புதூர் மாரியம்மன் கோவில் வளாகத்தில் ஸ்ரீ மங்கள கணபதி இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக விளக்கு பூஜை நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் ஸ்ரீ மங்கள கணபதி இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக கடந்த இருபத்தி ஐந்து வருடமாக ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஸ்ரீமங்கள கணபதி இளைஞர் நற்பணி மன்றத்தின் இருபத்தி ஐந்தாவது வருட வெளிவிழாவை முன்னிட்டு இந்த வருடம் ஸ்ரீபுதூர் மாரியம்மன் கோவில் வளாகத்தில் பனிரெண்டு அடி உயரமுள்ள பிரம்மாண்டமான விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு கடந்த மூன்று நாட்களாக சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தொடர்ந்து பக்தர்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். தொடர்ந்து இன்று இரவு ஏழு மணிக்கு ஸ்ரீ மங்கள கணபதி இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக விளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு வாழை இலையில் பச்சரிசி குவித்து அதில் ஐந்து முக குத்துவிளக்கு ஏற்றி மலரிட்டு லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து சுமங்கலி பெண்கள் குங்குமத்தை சமர்ப்பித்து வழிபாடு செய்தனர். கல்வியில் மேன்மை கிடைக்கவும், சகலவித தோஷங்கள் விலகவும், வியாதிகள் தீரவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், வியாபாரத்தில் மேன்மை கிடைப்பது உள்ளிட்ட வேண்டுதல்களை முன்வைத்து திருவிளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ மங்கள கணபதி இளைஞர் நற்பணி மன்றத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.